ஹரே க்ருஷ்ணா. நம்ம கிருஷ்ண சுதாமா லீலை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இங்க பகவான் வந்து சுதாமாவை தன்னுடைய அந்தப்புறத்துக்கு அழைச்சிட்டு போய் அவரை உக்காத்தி வச்சு அவருக்கு பாத பூஜை பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறார். சுதாமாவுக்கு ரொம்ப கூச்சமா இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, என்ன ஒரு கண்ணு இல்லாதவனுக்கு ஒரு கண்ணு கிடைச்சது மட்டும் இல்லாம ரத்னங்கள் என்னெல்லாமோ எல்லாம் அவன் கண்ணு முன்னாடி பார்க்க கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். இத்தனை நாளுக்கு அப்புறம் பார்த்த நண்பன் வந்து நம்மளை ரெகக்னைஸ் பண்ணிப்பாரா அப்படின்னு ஒரு ஒரு டவுட் இருந்தது. அது போய் பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து சுதாமாவை சுதாமா நினைச்சதுக்கும் மேலா சுதாமாவை வந்து கொண்டாடிக்கிறார். அவருக்கு வந்து தாங்கவே முடியல. அதாவது நான் ஒரு ஏழை பிராமணன், நான் வந்து என்னோட பால்ய சிநேகிதன் கிருஷ்ணனை நினைச்சு என்னோட பொண்டாட்டி கிட்ட நான் அவரை பத்தி சொன்னது அது ஒரு பெரிய விஷயம் இல்ல. ஆனா இங்க பகவான் வந்து துவாரகாதீசன், இவர் வந்து கிருஷ்ணர் எல்லா பட்ட மகிழ்ச்சிகள் கிட்ட எல்லாம் நம்மள மாதிரி ஒரு பஞ்ச பராரிய பத்தி இவ்வளோ வியாக்கியானம் பண்ணி பேசியிருக்காரே அப்படின்னு அவர் நினைச்சு நினைச்சு சந்தோஷப்படுறார். அப்படின்னா அந்த நட்புக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கிருஷ்ணர் கொடுத்தாரு அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியறது. இப்ப என்னன்னா அப்படியே இவர் மனசு அப்படி நினைச்சுங்க நினைக்க அந்த அவர் உட்கார்ந்துருக்கிற ஆசனமும் ரொம்ப பெருசு, இவர் உடம்போ ரொம்ப பூஞ்சையா இருக்கு, அதுக்கு மேல போட்டு இருக்கிற கந்தல் உடையோ அதை விட இன்னும் பூஞ்சையா இருக்கு. பகவான் என்ன பண்றாருன்னா மொள்ளமா சுதாமாவோட பாதத்தை அப்படியே எடுத்து தன்னோட அஹ் மடியில வச்சுக்கிறார். வச்சு அப்படி பாக்குறார். அந்த கால்ல வந்து நிறைய முள்ளு தைச்சிருக்கு. இவருக்கு ஏது செருப்பு, செருப்பு எல்லாம் ஒண்ணும் இல்லை சுதாமாக்கு. அவர் வந்து அஹ் அங்கேருந்து போர்பந்தர்ல இருந்து துவாரகைக்கு நடந்து வர்ற வழியில அந்த ரோடுல எத்தனை முள் உண்டோ எல்லாத்தையும் பாதிக்கு மேல இவரோட கால்ல வாங்கிட்டு இருக்கார். கிருஷ்ணரை சீக்கிரம் பார்க்கணும்னு அவர் முள்ளெல்லாம் பா பார்க்காம அப்படியே ஓடி வந்திருக்கார். அந்த தெச்ச முள்ளை எடுக்கிறதுக்கு கூட அவருக்கு பிரஞை இல்லாம அவர் துவாரகையை நோக்கி ஓடி வந்திருக்கார் கிருஷ்ண பிரஞையில. இங்க பகவான் வந்து பாக்குறார், கையிலேந்து அவர் அதை எடுத்து அவருடைய மடியில வச்சுக்கிறார். இங்க ருக்மிணி பாக்குறா, பகவானுடைய உடம்பே வந்து மிருதுளமா இருக்குமா, அவ்வளோ ஒரு கோமளமான ஒரு உடம்பு அவருக்கு. அவருடைய அவ்வளோ சாஃப்டா இருக்குமா கிருஷ்ணருக்கு. அதாவது பிருந்தாவனத்துல கிருஷ்ணர் இருக்கும்போது ஒரு ப யசோதை வந்து தூக்கின்னு இருப்பாளாம். அப்போ ஒரு பறவையோட ஃபெதர் இருக்கு இல்லையா, அது எவ்வளவு லைட்டா இருக்கும். அந்த ஒரு சிறகு வந்து சின்னதா வந்து கிருஷ்ணர் மேல பட்டுது விழுந்ததுன்னா அவருடைய கையில வந்து அதோட அச்சு வந்துருமா. அந்த அளவுக்கு சாஃப்ட் பகவானுடைய உடம்பு. அப்படி அந்த அதனால ருக்மிணி என்ன பண்ணுவாளா, மகாலட்சுமி தானே ருக்மிணி தாயா, திருப்பாதத்தை பகவான் திருப்பாத சேவை செய்யும் போது அவ்வளவு வந்து சாஃப்டா அதை எடுத்து வச்சுட்டு மடியில வச்சுட்டு ரொம்ப சர்வ ஜாக்கிரதையா வந்து அதை பிடிச்சு விடுவாள். அழுத்தி பிடிச்சுட்டா வலிச்சிருமோ பகவானுக்குன்னு. அப்படிப்பட்டவர் வந்து இன்னைக்கு அவருடைய அந்த அந்த ஒரு கையால கர கமலத்தால இவருடைய பாதார விந்தத்தை எடுக்கிற எடுத்து அந்த முள்ளெல்லாம் தன்னுடைய கையால ஒன்னொன்னா எடுக்கிறார். எடுத்துட்டு பார்த்தானாக்கா சுதாமா கால் காய்ச்சி கிடக்கு. அவர் வந்து நல்ல வெந்நீர் தண்ணி போட்டு நல்ல அழகா பெடிக்யூர் பண்ற மாதிரி நல்ல பகவான் வந்து அவருடைய பாதத்தை வந்து அதுக்குள்ள வச்சு அவர் தன்னுடைய கையால அதை பிடிச்சு விட்டு அங்க ருக்மிணி வந்து தண்ணி விடுறதுக்கு பகவான் வந்து அவருடைய பாதத்தை வந்து வாஷ் பண்றார். வாஷ் பண்ணிட்டு அவர் வந்து பாதத்தை அவர் அலம்பினதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா அப்படியே தன்னுடைய பீதாம்பரத்தால அவர் வந்து துடைக்கிறார். பகவானுடைய அங்கவஸ்திரத்தாலேயே அவர் தொடச்சு விடுறார். அதுக்குன்னு துணியெல்லாம் எடுக்காம தொடச்சு விட்டு அதுக்கப்புறம் வந்து சுதாமாவை வந்து இப்படி பாக்குறார். அப்படியே அங்க ருக்மிணியை பார்த்த உடனே ருக்மிணி உடனே பகவானுடைய சமிங்க புரிஞ்சு போயிடுத்து. ருக்மிணி என்ன சொல்றா, அடுத்ததுக்கு சாப்பாடு அதுக்கு எல்லாம் ரெடியா இருக்கு, நீங்க கவலையே பட வேண்டாங்கிற மாதிரி கண் அசைக்கவும் சுதாமாவுக்கு பகவான் வந்து இந்த மாதிரி தனக்கு பாத பூஜை பண்ணுவார் கிருஷ்ணர் அப்படின்னு அவர் நினைச்சு கூட பார்க்கல. அவர் இங்க வந்து பாத பூஜை பண்ணது மட்டும் இல்லாம ராஜ உபசாரம் சொல்வா இல்லையா, அதுக்கும் மேலான ஒரு உபசாரம் அங்க நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ராஜ உபசாரம்னா அது ஒரு ஃபார்மாலிட்டி. இங்க வந்து ஃபார்மாலிட்டி எல்லாம் இல்ல, இங்க ஸ்நேகம். இங்க வந்து அந்த அளவுக்கு சுதாமா மேல பகவானுக்கு ஒரு பாசம், அந்த பாசத்தோடைய வெளிப்பாடு இங்க நடந்துட்டு இருக்கு. அது வந்து உபசரிப்பா வந்துட்டு இருக்கு. அந்த அன்பை வந்து இங்க சுதாமா ரசிக்கிறார். சுதாமா ரசிக்கிறார் அப்படிங்கறத கிருஷ்ணர் ரசிச்சுட்டு இருக்கார். இப்படியே ரெண்டு பேருமா சுதாமாவுடைய பாதத்தை வந்து அப்படியே மசாஜ் பண்ணிட்டு கிருஷ்ணர் மூலமா பழங்கதையெல்லாம் பேசுறார். பேசும்போது சுதாமா ஒண்ணு உங்ககிட்ட கேட்க மறந்துட்டேன், உனக்கு கல்யாணம் ஆயிடுத்தோ அப்படின்னுங்கிறார். கண்டிப்பா ஆயிருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்காக கேட்கறேன்னு உடனே, ஆமாப்பா கிரகஸ்தன் தான் நானு, கிரகஸ்தாசிரமம் சிரமமான கிரகஸ்தாசிரமத்தில் தான் நானும் இருக்கேன் அப்படின்னு அவர் மனசுல நினைச்சுட்டு அவர் சொல்றார், ஆமா கல்யாணம் ஆயிடுத்து அப்படிங்கிறார். என்னுடைய மனைவி பேரு சுசீலா, ரொம்ப நல்ல குணவதியான பெண் அப்படி சுதாமா வந்து தன்னுடைய இல்லறத்தை பத்தி வேற பெருசா பேசுறதுக்கு அங்க என்ன இருக்கு, அங்க ஒண்ணும் இல்லை. அதனால வந்து அவர் சிம்பிளா இந்த மாதிரி சொன்ன உடனே கிருஷ்ணர், ஆஹா கண்டிப்பா உனக்கு கல்யாணம் ஆயிடுத்து அப்படின்னா உன்னுடைய மனைவிக்கு சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சிருக்குமே, அதனால ஒருத்தரை பார்க்க வரும்போது வெறுங்கையோட போக கூடாதுங்கிற விஷயம் அவளுக்கு தெரிஞ்சிருக்குமே, கண்டிப்பா ஏதாவது கொடுத்து அனுப்பிச்சிருப்பாளே அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்லவும் சுதாமாவுக்கு ஐயோ நம்ம கொண்டு வந்ததை இப்படி முடிச்சு வச்சுட்டு இருக்கோமே, இதை இனிமே வெளியிலேயே எடுக்கப்படாதுங்கிற தீர்மானத்தோட அவர் இருந்தார். உள்ள இங்க வந்து வைபவங்கள் எல்லாம் பார்த்த உடனே துவாரகையுடைய வைபவத்தை பார்த்தவொடனே அவருடைய அந்த அவல் பூ மூட்டை அவருக்கு வந்து இதை வந்து என்ன ஆனாலும் இந்த துவாரகை விட்டு போற மட்டும் இதை நான் கொண்டு வந்தேன்னு வெளியில சொல்லவே கூடாதுன்னு தீர்மானம் பண்ணிட்டார். ஆனா இங்க என்னடான்னா கிருஷ்ணர் வந்து எந்த பாயிண்ட் வேண்டாமோ அந்த பாயிண்ட் பிடிச்சிட்டார். ஏன்னா பகவான் வந்து அது வேணுங்கிறதுக்காக தானே அவருக்கு அனுகிரகத்தை அது மூலமா கொடுக்கணுங்கிறதுக்காக தானே அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கார், காத்துன்னு இருக்காரு. இங்க அவர் என்ன பண்ற, கிருஷ்ணர் கேட்ட உடனே இவருக்கு என்ன பண்றது தெரியல. ஆஹ் ஆமா அது வந்து அது வந்துன்னு இவர் சொல்லவும் இவர் பாத்துடுறார். அந்த இடுப்புல அந்த துணிக்கு நடுவுல துணியே நிறைய முடிச்சு முடிச்சு போட்டுதான் வச்சுட்டு இருக்கார். அதுல ஒரு சின்ன மூட்டை வந்து தொங்கறத பாத்துட்டார். பார்த்தோன்னே இதோ நீ என்னை பார்த்த ஒரு மயக்கத்துல நீ வந்து கொண்டு வந்ததை குடுக்கறதுக்கு நீ மறந்துட்ட போல இருக்க, அதோ பாரு நீ மடியில பத்திரமா கட்டி வச்சுன்னு வந்திருக்க, இவ்வளோ யாத்திரையிலயும் அது ஒண்ணும் கெட்டு போயிடக்கூடாதுன்னு நீ பத்திரமா பாதுகாத்து கொண்டு வந்திருக்க பாத்தியா, நல்ல வேளை நானாவது இப்ப பார்த்து கேட்டேனே அதை குடுப்பா அப்படின்ன உடனே இவர் இப்படி தொடர்றார். தொட்டா ஆல்ரெடி வேர்வையாலையும் மழையினாலையும் தண்ணினாலையும் நனைஞ்சு இருக்கிற கொஞ்ச நெஞ்ச அவலும் உள்ள நஞ்சு கிடக்கு. அந்த துணியை எடுத்து அப்படி அந்த மூட்டை இடுப்புல சொருகின அந்த வெளியில எடுக்கும்போது இவருக்கே அந்த வாடை வந்து தாங்கல சுதாமாவுக்கு. ஐயோ இத போய் வந்து நம்ம பிரிச்சானா பக்கத்துல பட்ட மகிழ்ச்சிகள்லாம் இருக்கா, இதுக்குள்ள இந்த சவுண்ட் எல்லாம் கேட்டு சத்யபாமாவும் வந்துட்டா இங்க என்ன நடக்கிறது அப்படின்னு பாக்குறதுக்கு. அப்ப ஐயோ இப்படி ராணிகள்லாம் வந்துட்டாளே இவாளுக்கெல்லாம் ஏத்தாப்புல நம்ம இதை எப்படி நம்ம கொடுக்கறது, இவருக்கு ரொம்ப சங்கோஜமா இருக்கு. இல்ல கிருஷ்ணா இல்ல கிருஷ்ணா அது வந்து அது வந்துங்கிறார். அதெல்லாம் வந்து போய் இல்ல நீ என்னமோ வச்சிருக்க, நீ அதை வந்து ரகசியமா தரலாம்னு நினைச்சுட்டு இருக்க போல இருக்கு அப்படின்ட்டு, இல்ல இப்பயே குடு, என்னால வந்து வெயிட் பண்ண முடியாது, இன்ஃபேக்ட் நான் இன்னும் வந்து சாப்பிடவே இல்லை, நீ என்னமோ தெரியல தினம் ரெகுலரா டயத்துக்கு சாப்பிட்றோம், இன்னைக்கு நான் சாப்பிடவே இல்லை, நீ கொண்டு வந்ததை சாப்பிடுறதுக்காகத்தான் என்னவோ என்னுடைய அஹ் பசியும் வயிறும் காத்துன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அதுல இருந்து கிருஷ்ணரே ஜோர் பண்ணி அப்படி ஏறி சுதாமாவுடைய இடுப்புல இருந்து அந்த மூடு முடிச்ச வந்து அவுத்து அதை எடுக்கிறார். அதை எடுத்து அந்த மூட்டை சின்னதா கட்டி கொடுத்துருக்கா இல்லையா, அதை எடுத்து திறந்து பார்த்தானா கலர் கலரா அவல் இருக்கு, பாதி நனைஞ்சு பாதி இது. அப்புறம் பகவான் வந்து அதுல இருந்து ஒரு ஒரு கையை எடுக்கிறார். எடுத்து ஆஹாஹா சுதாமா உனக்குதான் வந்து எந்த அளவுக்கு என் மேல அன்பு இருக்கு, அன்னைக்கு நாம வந்து அஹ் குரு மாதா நமக்கு கொடுத்து அனுப்பிச்சு நம்ம அந்த காட்டுல உட்காந்து சாப்பிட்டோம் இல்லையா, அந்த அந்த பட்சணத்தோடைய அதே ஒரு ஃபீல் வந்து இன்னைக்கு எனக்கும் வருது அப்படின்னுட்டு அவர் என்ன பண்றதா ரொம்ப சந்தோஷம்.
இந்த துவாரகையில இந்த வைபவங்கள்ல எத்தனையோ ப பஞ்சாமிரதமும் பால் பாயசமும் பாசந்தியுமா இருந்தா கூட இந்த போஜனம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு உணவு அப்படின்னு தெரிஞ்சுண்டு நீ கொண்டு வந்திருக்க பாத்தியா அப்படின்னு ரொம்ப அத வந்து ரொம்ப ஸ்லாகிச்சு வேற பேசுற. இன்னும் இன்னொருத்தரா இருந்தானாக்க இந்த மாதிரி ஒண்ணு வந்து லௌகீகத்துல இப்ப நீங்க பாத்தேன்னா ஒருத்தர் வந்து ஒரு பெரிய பொசிஷன்ல வந்துட்டா அவ கூட பழகி இருந்த வந்து ஸ்டேட்டஸ் கம்மியா இருந்தா அவளை ரெக்கக்னைஸ் கூட பண்ண மாட்டோம் நம்ம வெளியில வந்தான்னாக்கா. அது மட்டும் இல்லாம அப்படியே தெப்பு தீவிரி வந்தா கூட ஏதோ மேம்போக்கா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஹாய் ஹலோ சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருப்போம். ஆஹ் இல்லைன்னா ஒண்ணு குத்தி காட்டி பேசுறது அது நிறைய நடக்கும் அவளை வந்து. ஆனா இங்க என்ன அப்படின்னா பகவான் எப்படி காட்டுறாரு பாருங்க, நட்புனா என்ன அப்படின்னு. ஏன்னா இந்த நட்புல வந்து ஒரு ஸ்டேட்டஸ் கிடையாது, ஒரு குடுக்கல் வாங்கல் கிடையாது, யாரு யாருக்கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்கல பாருங்க. அப்பதான் வந்து அங்க அந்த அன்பு வந்து அப்படி பரிமளிக்கும். இங்க வந்து இப்படி அவர் எடுத்து அதை வாயில போட்டுக்கிறார். போட்டுண்ட உடனே அப்படியே வந்து அவருக்கு ஆஹா ஓஹோ கொண்டாடுறார். என்னமோ வந்து நல்ல சுண்ட காய்ச்சின பால்ல வந்து பாயசத்தை வாசனையான அரிசியை போட்டு பாயசம் பண்ணி கொண்டு வந்தா எப்படி இருக்கும், அதை வந்து சாப்பிட்டா எப்படி ரசிப்பாலோ அந்த அளவுக்கு ரசிக்கிறார் நம்ம பகவான். அவ்வளவு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிடுற சாப்பிட்டுட்டு இப்படி பாக்குறார். அவருக்கு ஒரு வாய் போட்ட உடனேயே இந்த துவாரகையுடைய வைபவங்கள் எல்லாம் அப்படியே வந்து டிரான்ஸ்பர் ஆயிடுறது எங்க அங்க வந்து சுதாமாவுடைய வீட்டுக்கு. இப்ப பகவான் வந்து சாப்பிட்டு ரசிக்கிறார். ரசிச்சு சுதாமாவை பார்த்துட்டே இருக்கார். பார்த்துட்டே இருக்கும்போது அடுத்த கை எடுக்கிறார். அப்போ வந்து ருக்மிணி பாக்குறா. ருக்மிணி தேவிக்கு தெரிஞ்சு எடுத்து என்னெல்லாம் இந்த ஒரு ஒரு கைய வந்து அவர் இடுப்புலேருந்து அந்த அவல் எடுத்து இவர் கைக்கு வந்து இந்த கையிலேருந்து அந்த அவல் வந்து இவருடைய வாய்க்கு போன உடனே நடந்த விஷயங்கள் எல்லாம் ஸ்கிரீனுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்கள் எல்லாம் சுதாமாவுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா ருக்மிணிக்கு தெரிஞ்சு போயிடுது. ருக்மிணி தேவி பாக்குறா, ஒரு ஒரு இது போறோம் அப்படின்னு. இன்னொன்னு என்னன்னா இங்க நம்ம நிறைய சமைச்சு வச்சிருக்கோமே அதை வந்து சாப்பிடாம போயிட போறாரு நம்ம பாத்துக்காரன்ட்டு ருக்மிணி என்ன சொல்றா, ஆஹ் இவ்வளவு நல்லா அவல் நீங்களும் ரசிச்சு சாப்பிடல, எங்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு கேக்குறேன். ஏன்னா அப்பதான் பகவான் கொடுப்பாருன்னு தெரியும். நிறுத்துங்கோ போறோம் இது சாப்பிட்டதுன்னு சொன்னா நிறுத்த மாட்டோம். அதனால எங்களுக்கெல்லாம் கிடையாதா அப்படின்னு அதுக்கு என்ன உங்களுக்கும் தரேனே அப்படின்னு அவர் எடுத்து தரார். இப்படி வந்து ருக்மிணி ஒரு கை வாங்கிக்கிறார், சத்யபாமாவுக்கு கொடுக்கிறார். பகவான் வந்து இப்படி சந்தோஷமா அந்த சீடா பட்சணம், அதாவது அவலை வந்து சாப்பிடுற சாப்பிட்டுட்டு அங்க சுதாமாவை அழிச்சுட்டு அவருடைய அஹ் போஜன மாளிகைக்கு போய் அந்த இடத்துல சுதாமாவுக்கு சாப்பாடெல்லாம் அவரே வந்து கையால அவர் பரமாறி, பின்ன பட்ட மகிழ்ச்சிகள்லாம் பரிமாறி எல்லாரும் சிரிச்சு பேசி அதுக்கப்புறம் அவருக்கு நல்ல ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து அதுக்கு போட வச்சு அவரை வந்து அன்னைக்கு ராத்திரி வந்து இங்கேயே இருக்க சொல்றார். இங்க இரு, இவர் சொல்றாரு, நான் எனக்கு திருப்பி போனேன், எனக்கு இந்த ஒரு இங்க கொஞ்ச நாள் இருந்துட்டு போங்கோ அப்படிங்கிற கிருஷ்ணர், இல்ல இல்ல எனக்கு திரும்பி போனோம், ஏன்னாக்கா இந்த ஒரு நாள் சந்தோஷமே என்னால வந்து ஜென்மத்துக்கு என் ஜென்மத்துக்கு இது ஒண்ணு போறோம், இதுக்கப்புறம் வேற எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு இது ஒன்னே வந்து ஒரு ஒரு நிமிஷமும் எனக்கு அந்த ஒரு ராத்திரிய நான் நினைச்சு நினைச்சு நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதை விட பன்மடங்கு சுகத்தை வந்து இந்த ஒரு ஒரு நாள்ல எனக்கு நீ கொடுத்துட்ட, இதுவே எனக்கு போறோம், எனக்கு வேற என்ன வேணும் அப்படின்னுட்டு அவர் வந்து சொல்றார். சொல்லிட்டு அவர் வந்து அங்க படுத்துக்கிறார். அவர் படுத்துண்டா என்ன, துவாரகையில பகவானுடைய மாளிகையில படுத்துட்டு இருக்கார், கிருஷ்ணன் மாளிகையில. ஆனாலும் மனசெல்லாம் நிறைஞ்சு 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 அப்படியே அந்த கிருஷ்ணானுபவமா கிருஷ்ணருடைய அந்த அழகும் அவருடைய அந்த சிரிப்பும் அவருடைய பேச்சும் அவருடைய எல்லாம் இவரை டோட்டலா கேப்சர் பண்ணிடுத்து. ஒரு ஒரு இந்திரியங்களும் மொத்தமா ஒரு ஒரு செல்லும் வந்து அவருக்கு கிருஷ்ண மயமா ஆயிடுத்து. அப்படியே காலம்புற ஆஹ் இப்ப எழுந்து அவரெல்லாம் குளிச்சு கிழிச்சு எல்லாம் ரெடியாகி பகவான் கிட்டக்க வந்து கிருஷ்ணர்கிட்ட போய் ஒரு பெரியா விடை வாங்கிண்டு அவர் புறப்பட்டு வர்றார். புறப்பட்டு வரும்போதெல்லாம் மதுரா போகும்போது அவர் எப்படிலாம் நினைச்சுட்டு போனாரோ, துவாரகைக்கு வரும்போது அதை விட பன்மடங்கு இதை நினைச்சுட்டு வர்றார். அவர் சொல்றார், பாகவதம்ல வரும், கோஹம் தரித்திர பாப்பி, நான் ஒரு தரித்திர பாப்பி, நான் எங்க இருக்கேன், கோஹம் ஸ்ரீநிகேதனா, அவர் வந்து எல்லா லட்சுமிக்கும் பதியான பகவான், அவர் எங்க இருக்கார், மலைக்கும் மடுவுக்கும் வெச்சால எட்டாதும் மலை உயரம், அது மாதிரி எட்ட முடியாத உயரத்துல அவர் இருக்கார். நானும் அதல பாதாளத்துல இருக்கிற ஒரு தரித்திர பாவி, ஆனா ஆனாலும் வந்து என்ன தன்னுடைய ரெண்டு கைகளால என்ன கட்டிண்டாரே, தன்னுடைய ரெண்டு கைகளால என்ன கட்டிண்டாரே, இந்த உடம்பு எந்த புண்ணு என்ன புண்ணியம் பண்ணித்து, இந்த உடம்பு என்ன புண்ணியம் பண்ணித்து, இந்த இந்த கை என்ன புண்ணியம் பண்ணித்து, இந்த அந்த கையால என்ன தொட்டாரே அப்படின்னு அதை நினைச்சு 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 ரசிச்சுட்டு வராரே தவிர அவர் மனசுல வந்து துளி கூட நம்ம வந்து ஏதா யாஜிக்கிறதுக்காக நம்ம போனோமே, நம்ம அதை கேட்கலையே, நம்ம பொண்டாட்டி போனா கேட்பாளே, நீங்க அவ்வளவு தூரம் போயிட்டு வந்தேல உங்க ஃப்ரெண்ட் என்ன கொடுத்தாரு அப்படின்னு கேட்டா என்னத்த சொல்லுறது, இதெல்லாம் ஒரு நினப்பும் அவருக்கு இல்ல. அவர் வந்து இதை மட்டும்தான் நினைச்சுட்டு போயின்னு இருக்கார். நினைச்சுட்டு அவர் அப்படி போறார், அவரோட ஊருக்கு போறார். ஊருக்கு போனா அங்க அவருக்கு ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு. அது என்னங்க, அது நாளைக்கு பாப்போமா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம ராம ராம் ஹரே ஹரே.